திருக்குறள் அதிகாரம் ஐம்பது இடனறிதல். குறள் தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னலது. குறள் விளக்கம்: பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்த செயலையும் தொடங்க வேண்டாம். பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டாம். குறள் தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னலது. குறள் முரண்சேர்ந்த மொயம்பினவர்க்கும் அரண்சேர்ந்தாம் ஆக்கம் பலவுந் தரும். குறள் விளக்கம்: பகை உணர்வுகள் நிறைந்தும் ஆற்றலில் மிகுந்தும் இருப்பவர்க்கு பாதுகாப்பான இடத்துள் இருப்பது பல பயன்களையும் தரும். குறள் முரண்சேர்ந்த மொயம்பினவர்க்கும் அரண்சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். குறள் ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். குறள் விளக்கம்: பலம் இல்லாதவர் என்றாலும் கூட ஏற்ற இடத்தை அறிந்து தம்மையும் காத்து பகைவரோடு மோதுபவர் பலம் உள்ளவராய்ப் பகையை அழிப்பர். குறள் ஆற்றரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். குறள் எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துன்னியார் துன்னிச் செயின். குறள் விளக்கம்: ஏற்ற இடமறிந்து தொடர்ந்து தாக்கினால் பகைவர்கள் வெற்றி என்பதை நினைத்துக் கூட பார்க்க மாட்டார்கள். குறள் எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துன்னியார் துன்னிச் செயின். குறள் நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனைப் பிற. குறள் விளக்கம்: தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம். தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும். குறள் நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கி அதனைப் பிற. குறள் கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. குறள் விளக்கம்: ஒரு செயலுக்குரிய இடத்தை தேர்ந்தெடுப்பவர் தேர் கடலிலே ஓடாது, கப்பல் நிலத்தில் போகாது என்பதையாவது தெரிந்தவராக இருக்க வேண்டும். குறள் கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. குறள் அஞ்சாமை யல்லால் துணைவேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தாற் செயின். குறள் விளக்கம்: செய்யும் செயலை இடைவிடாமல் எண்ணி இடமறிந்து செய்தால் பகைக்குப் பயப்படாத மன உறுதி போதும். வேறு துணை தேவையில்லை. குறள் அஞ்சாமை யல்லால் துணைவேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தாற் செயின். குறள் சிறுபடையான் செல்லிடஞ் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். குறள் விளக்கம்: சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையை வென்றுவிட முடியும். குறள் சிறுபடையான் செல்லிடஞ் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும்.
குறள்: சிறைநலனுஞ் சீரும் இலரெனினும் மாந்தர் உறைநிலத்தோ டொட்டல் அரிது. குறள் விளக்கம்: பாதுகாப்புக்கான கோட்டையும் மற்றும் பல படைச் சிறப்புகளும் இல்லாதிருப்பினும் அப்பகைவர் வாழும் நிலையான இடத்திற்குப் படையெடுத்துச் சென்று தாக்குவது எளிதான செயல் அல்ல. குறள்: சிறைநலனுஞ் சீரும் இலரெனினும் மாந்தர் உறைநிலத்தோ டொட்டல் அரிது. குறள்: காழால் களரின் நரியடுங் கண்ணஞ்சா வேலால் முகத்த களிறு. குறள் விளக்கம்: பாகனுக்கு அடங்காததும் தன்னை எதிர்த்து பிடித்த வீரனை தன் தந்தத்தால் தாக்கித் தூக்கியதுமான ஆண் யானை கால் புதையும் சேற்றில் சிக்கிக் கொண்டால் நரி கூட அதைக் கொன்றுவிடும். குறள்: காழால் களரின் நரியடுங் கண்ணஞ்சா வேலால் முகத்த களிறு.